வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில், சமயபுரம். இந்த சமயபுரம் தமிழ்நாட்டின் கிராமப்புற கலாச்சாரத்தின் அடையாளமாகவே உள்ளது. அம்பாள் வழிபாட்டில் முதன்மை பெற்று விளங்குவதும் இந்த திருக்கோவில். பல நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இந்த திருத்தலம் தமிழ்நாட்டு மாரியம்மன் கோவில்களில் தலைமை கோயிலாக சமயபுரம் சொல்லப்படுகிறது. இங்கு திருவிழா தொடங்கிய பின்தான் மற்ற மாரியம்மன் கோவில்களில் திருவிழா தொடங்குவது ஐதீகமாம். அன்பும் அருளும் சேர்ந்த முகத்தோடு காட்சி தருகிறார் பக்தர்களுக்கு. அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் திருச்சிராப்பள்ளி சென்னை நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. சத்திரத்திலிருந்தும் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்தும் பேருந்து வசதிகள் உள்ளன. சமயபுரத்தை பழைய கண்ணனூர் என்றும் அந்த தாயை ஆயிரம் கண்ணுடையவள் என்றும் பெயர்களும் உண்டு. இந்த கோவிலின் முன் நுழைவு வளைவின் காட்சிகளும் உள்ளே உள்ள கோபுர காட்சிகளும் பக்தர்களை பரவசமடையச் செய்கிறது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பர். மாரியம்மன் கோவிலின் பங்குனி சித்திரை மாதத்தில் வரும் பூச்சொரிதல், சித்திரை தேர் திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்படும். பக்தர்களின் கூட்டம் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை இருக்கும். அம்மன் பிரசாதமாக மாவிளக்கு மற்றும் உப்பு மற்றும் வேப்பிலையும் தான். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லுகின்றனர். மாரியம்மன் மரபு தமிழ்நாட்டிற்கு அப்பாலும் பரவி உள்ளது. இங்கு வீற்றிருக்கும் அம்மன் அருள் வேண்டுவோருக்கு வேண்டிய வரங்களை கொடுத்து உலக உயிரினங்களையும் காத்து அருள்பாலித்து வரும் அம்மனின் அழகே தெய்வீகமானது. இந்த தாயை வணங்கினால் மனம் அமைதி அடையும், ஒருமைப்படும், மாசு அகலும். நன்றி, வணக்கம்.